ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நம்ம பள்ளி கல்வித்துறையிலேருந்து வந்த ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பு தான் இது. வந்து கடந்த ரெண்டு வருஷமாக கலை திருவிழா நடந்துட்டு வருது நம்மளுடைய அரசு பள்ளிகளில். இந்த வருஷமும் கலை திருவிழா நடக்க போகுது. அதை பற்றின முழுமையான விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து பள்ளிகளில் வேலை ப ப செய்யக்கூடிய ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மற்றும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள், மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும், பெற்றோர்கள் எல்லாருமே வந்து இந்த கலை திருவிழாவை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வருஷமுமே இந்த கலை திருவிழா வந்து மிக பிரம்மாண்டமாக வந்து நடைபெறும். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சட்டமன்ற கூட்டத்தொடரில் பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை அறிவித்தப்ப மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இந்த கலை திருவிழாவை பற்றி வந்து சொல்லியிருந்தார். இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கலை திருவிழாவை பற்றி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இது வரைக்கும் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் இந்த கலை திருவிழாவானது நடைபெற்றுட்டு வந்துச்சு. இப்போது இந்த கல்வி ஆண்டிலிருந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கும் பங்கேற்கக்கூடிய வகையில் இந்த கலை திருவிழா நடைபெற போகுதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணாம் ஆண்டில் தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு கலை வடிவங்களை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதே போல் மாணவர்களுடைய கலைத்திறன்களை வெளிக்கொணர்ந்து வந்திருந்தாங்க அந்த வடிவங்களை அறிமுகப்படுத்தி, கலை வடிவங்கள். அடுத்தது வந்து பள்ளிக்கல்வி செயல்பாடுகளில் ஒரு பகுதியாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு கலை சார்ந்த பயிற்சிகள் கலையரங்க செயல்பாடுகள் மூலமாக வழங்கப்பட்டு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்கூல் லெவலில், அதுக்கப்புறம் பிளாக் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல், அப்புறம் ஸ்டேட் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு கலைத்திருவிழா போட்டிகள் நடத்தப்பட்டுட்டு வந்துச்சு. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டுச்சு. மாநில அளவில் கலையரசன், கலையரசி பட்டத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரும்பக்கூடிய அந்த விருதுகள், அவர்கள் தமிழக முதலமைச்சர் விருதுகள், சான்றிதழ்கள் இதெல்லாமே வந்து வழங்கப்பட்டுச்சு. ஸோ கடந்த ரெண்டு வருஷமாகவே வந்து பார்த்தோன்னா நம்ம பள்ளிக்கல்வித்துறை மூலமாக பரிசுகள், சான்றிதழ்கள் எல்லாமே வழங்கப்பட்டுட்டு வந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுலேயும் நம்ம வந்து தனித்தனியாக கலைத்திருவிழா போட்டிகள் நடத்துறதுக்கான திட்டங்கள் இடப்பட்டிருக்கு. அதாவது நம்ம மாணவர்கள்கிட்ட பல திறமைகள் மறைஞ்சிருக்கும். அந்த மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொணர்ந்துறதுக்கும், நடைமுறையில் இருக்கிற கலை மரபுகள் பற்றி அவங்களுக்கு கற்பிக்கிறதுக்காகவும், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கலை வடிவங்களில் தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்காகவும் இந்த கலை திருவிழா போட்டிகள் வருஷம் வருஷம் நடத்திட்டு வராங்க. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீம் மைய கருத்தினுடைய அடிப்படையில் நடைபெற்றுச்சு. அதே போல் இந்த ஆண்டுக்கான கலைத்திருவிழா போட்டிகள் மாணவர்கள்கிட்ட ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் அதனை வளப்படுத்துதல் சான்ற சார்ந்த விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துகிற நோக்கத்தோட சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைய கருத்தை வச்சுருக்காங்க. ஸோ அந்த மைய கருத்தை வச்சு தான் இப்போது இந்த வருஷத்துக்கான கலை மற்றும் கலைத்திருவிழா நடக்க நடக்க போகுது. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. இந்த திருவள்ளுவருடைய திருக்குறளின்படி ஆற்று நீரும் ஊற்று நீரும் அதை வாய்க்க செய்யும் மழையும் பருவத்தே வரும் மழை நீரும் வல்லமையான அரணும். இந்த கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சுக்கான பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். மொத்தம் வந்து அஞ்சு பிரிவு இருக்குது. One to two, three to five, six to eight, nine to ten, eleven to twelve. இதெல்லாம் பிரிவு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சுன்னு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த பிரிவு ஒன்று முதல் ரெண்டு, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு என்ன போட்டிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்புவித்தல் போட்டி, மழலையர் பாடல் தமிழில், தமிழ் ரைம்ஸ் இன்க்ளூடிங் ஆத்திச்சூடி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து டியூரேஷன் தராங்க. அடுத்தது கதை சொல்கிறது அஞ்சு நிமிஷம். அப்புறம் வண்ணம் தீட்டுதல் அது ஒரு அறுபது நிமிஷம் தராங்க. Recitation rhymes in English, English ரைம்ஸ்க்கு ஒரு மூணு நிமிஷம். அதுக்கப்புறம் மாறுவேட போட்டிக்கு ஒரு மூணு நிமிஷம். நெக்ஸ்ட்டு பிரிவு இரண்டு, தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து, இவங்களுக்கு வந்து மூணு நிமிஷம் தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு பேச்சு போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், மெல்லிசை தனிப்பாடல், தேசபக்தி பாடல்கள் அஞ்சு நிமிஷம், களிமண் பொம்மைகள் செய்கிறது ஒரு ஒரு மணி நேரம், மாறுவேட போட்டி மூணு நிமிஷம், நாட்டுப்புற நடனம் குழுவான நடனம் அது ஒரு அஞ்சு நிமிஷம், பரதநாட்டியம் குழு இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம். இது வந்து த்ரீ டு ஃபைவ். இப்போ இந்த ரெண்டு கேட்டகரியுமே புதுசாக இன்க்ளூட் பண்ணியிருக்க கேட்டகரிஸ். ஏன்னா போன வருஷமும் அதுக்கு முன் வருஷமும் இந்த ரெண்டு கேட்டகரியும் இல்லை. அடுத்தது பிரிவு மூன்று, ஆறு ஏழு எட்டு பார்த்தோன்னா கவின்கலை நுண்கலைன்னு பிரிச்சிருப்பாங்க. அடுத்தது இசை, ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இப்போ கவின்கலை நுண்கலையில் பார்த்தோன்னா ஓவியம் வரைந்து வண்ணம் தீட்டுதல், களிமண் சுதை வேலைப்பாடு, மணல் சிற்பம், இது மூணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவியம் வரைந்து வண்ணம் தீட்டுதல் மட்டும் நாற்பத்தஞ்சு நிமிஷம், மீதி ரெண்டுத்துக்கும் வந்து தொண்ணூறு நிமிஷம். இசை வாய்ப்பாட்டு மூலமாக நம்ம இசை பாடல்கள் பாடுறது. செவ்வியல் இசை தனிப்பாட்டு அஞ்சு நிமிஷம், நாட்டுப்புற பாடல் தனிப்பாட்டு அஞ்சு நிமிஷம். அப்புறம் வில்லுப்பாட்டு, இது வந்து குழுவாக நடத்த வேண்டியது. ஸோ ஒன் ப்ளஸ் ஃபோர் பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் வகை மூன்றும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நடனம், வகை நான்கில் நாடகம். நடனம்க்கு வந்து கிராமிய நடனம், பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. குழுனா ஒரு நாலுலேருந்து ஒம்பது பேர் இருக்கலாம். காலால் வந்து அஞ்சு நிமிஷம் தான். அடுத்தது நாடகம். நாடகத்துக்கும் அதே அஞ்சு நிமிஷத்தில் நாடகத்தை முடிச்சிடணும். ஒன்று வந்து தனிநபர் நடிப்பு, நகைச்சுவை வழங்குதல், பலகுரல் பேச்சு, இது மூணும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிரிவு நான்கில் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு, இதில் வந்து என்னென்ன போட்டின்னு பார்த்தோன்னா பானை ஓவியம் ஒரு மணி நேரம், களிமண் சிற்பம் ஒரு மணி நேரம், மணல் சிற்பம் ஒரு மணி நேரம், காகித கூழ் பொருட்கள், செதுக்கு சிற்பம், காய்கறி அல்லது சோப்பு, மெழுகு, சுண்ணக்கட்டி போன்ற பொருள்கள், இதெல்லாம் சேர்த்து தொண்ணூறு நிமிஷம். அடுத்தது வகை இரண்டில் இசை. இசை வந்து வாய்ப்பாட்டு தான். ஸோ நாட்டுப்புற பாடல் ஃபோக் தனியாக பாடலாம். வில்லுப்பாட்டு குழு ஒன் ப்ளஸ் ஃபோரு பத்து நிமிஷம் அதுக்கு. செவ்வியல் இசை வந்து ட்ரெடிஷ்னல் ஆர் கிளாசிக்கல் அது தனி.
அடுத்தது கருவி இசை வந்து தோல் கருவி கொடுத்துருக்காங்க. பம்மை, உருமி, உடுக்கை, பறை, மிருதங்கம், தபேலா, தவில், கடம், ட்ரம்ஸ், ட்ரிபிள் ட்ரம், ட்ரம்ஸு, இது எல்லாத்துக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம். அடுத்தது லாஸ்ட்டாக வகை நாலில் கருவி இசை துளை காற்று கருவிகள், நாதஸ்வரம், புல்லாங்குழல், ஹார்மோனியம், கீபோர்டு இதெல்லாம் வாசிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம். அடுத்தது வகை ஐந்து கருவி இசை, தந்தி கருவிகள், வயலின், வீணை, விசித்திர வீணை அல்லது கோட்டு வாத்தியம், கிட்டார், மாண்டலின் இந்த மாதிரியான கருவிகளை வச்சு இசை இசைக்கிறது. ஸோ இது எல்லாத்துக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம். அடுத்தது வகை ஆறில் நடனம், நாட்டுப்புற நடனம் தனி, நாட்டுப்புற நடனம் குழு, பரதநாட்டியம் தனி, பரதநாட்டியம் குழு, பிற வகை நடனம் ஃப்ரீ ஸ்டைல் அல்லது குழு நாலு டு ஒம்பது பேர் இருப்பாங்க, அஞ்சு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் நாடகம், நாடகத்தில் வந்து தெருக்கூத்து, இதுவுமே வந்து குழு தான், வீதி நாடகமும் குழு தான், தனிநபர் நடிப்பு, பலகுரல் பேச்சு, மிமிக்ரி இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பிரிவு நான்கில் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மாணவர்கள், இவங்களுக்கும் அதே பானை ஓவியம், களிமண் சிற்பம், மணல் சிற்பம், காகித குழுப்பொருட்கள், செதுக்கு சிற்பம், காய்கறி, சோப்பு, மெழுகு, சுண்ணக்கட்டி போன்ற பொருட்கள் வச்சு செதுக்கணும். இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மணி நேரம். இந்த காகித குழு பொருட்கள் அதுக்கப்புறம் இந்த சிற்பம் செதுக்கிறதுக்கு மட்டும் தொண்ணூறு நிமிஷம் கொடுத்துருக்காங்க. இசை வாய்ப்பாடு வந்து நாட்டுப்புற பாடல், அடுத்தது வில்லுப்பாட்டு, செவ்வியல் இசை. நாட்டுப்புற பாடலும் செவ்வியல் இசையும் தனித்தனியாக பண்ணணும். வில்லுப்பாட்டு வந்து ஒன் ப்ளஸ் ஃபோர், அஞ்சு பேர் ஒரு குழுவில் இருக்கலாம். கால அளவு வில்லுப்பாட்டுக்கு மட்டும் பத்து நிமிஷம், மற்ற ரெண்டுத்துக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம். கருவி இசைன்னு பார்க்குறப்ப பம்பை, உருமி, உடுக்கை, பறை, மிருதங்கம், தபேலா, தவில், கடம், ட்ரம்ஸு. ஸோ கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே படித்து பார்த்துருப்பீங்க. அதே போல் தான் லெவன்த்து டுவெல்த்துக்கும் நம்ம இப்போ முன்னாடி பார்த்தோமே டென்த்துக்கு. ஸோ அதே தான் வந்து லெவன்த்து டுவெல்த்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கருவி இசை தந்தி கருவிகள் மட்டும் மாற்றிருக்கு. வயலின், வயலின், வீணை, விசித்திர வீணை அல்லது கோட்டு வாத்தியம், கிட்டாரு, மேண்டலின் இதெல்லாம். நெக்ஸ்ட்டு டான்ஸ் வந்து நாட்டுப்புற நடனம் தனியாகவோ இல்லை நாட்டுப்புற நடனம் குழுவாவோ, பரதநாட்டியம் தனி, பரதநாட்டியம் குழு, பிற வகை நடனம் ஃப்ரீ ஸ்டைல் அது வந்து ஒரு நாலு டு ஒம்பது பேர் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு நாடகம் பார்க்குறப்ப தெருக்கூத்து, வீதி நாடகம், தனிநபர் நடிப்பு, பலகுரல் பேச்சு, இலக்கிய நாடகம் குழு, பாவனை நடிப்பு தனி தனி. ஓகே. அதுக்கப்புறம் இது எல்லாமே சொல்லிட்டு பள்ளி அளவிலான போட்டிகள் நடத்துறதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. அதாவது பெரும்பான்மையான மாணவர்களை இதில் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும். நம்ம இந்த கலைத்திருவிழா போட்டிகளில் மாணவர்களை பங்கேற்கிறதுக்காக எந்த விதமான ஒரு கட்டு கட்டணங்களையும் வசூலிக்கக்கூடாது.
இந்த கலை திருவிழாவுக்காக ஒரு கலை திருவிழா அமைப்பு குழு வந்து உருவாக்கணும். அதில் வந்து பள்ளி அளவில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், கார் கலை ஆர்வலர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி இவங்க எல்லாரோட சேர்த்து மக்களும் வந்து கலைத்திருவிழா குழுவில் கலந்துக்கிட்டு ஒரு நல்ல முயற்சியை ஏற்படுத்தி தரணும். அதே போல் அரசு பள்ளிகளுக்கான போட்டிகளும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான போட்டியும் தனித்தனியாக நடைபெறணும்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி அளவில் நடைபெறக்கூடிய கலை திருவிழாவில் பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற பிரதிநிதிகள் முழுமையான ஈடுபாட்டையும் ஒத்துழைப்பையும் பெறுதல் இன்றியமையாது. போட்டியெல்லாம் அடுத்தது போட்டிகளுக்கான மதிப்பீடு செய்வதற்காக வகுக்கப்பட்டுள்ள நெறிமுறைகளை பின்பற்றி மதிப்பீடு செய்யப்படுதல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. பள்ளி அளவிலான அனைத்து போட்டிகளும் சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு அப்படிங்கிற மையக்கருத்தினுடைய அடிப்படையில் தான் குறிப்பிட்டிருக்கிற தேதிக்குள்ளே நடத்தி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாணவ மாணவிகளுக்குன்னு தனித்தனியாக போட்டிலாம் நடைபெறாது. ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் பொது போட்டியாக தான் நடைபெறும். ஒருவர் எவையேனும் மூணு தனி போட்டிகள் மற்றும் இரண்டு குழு போட்டிகளில் மட்டுமே தான் பங்கு பெற முடியும். ஒவ்வொரு போட்டிக்கும் அந்தந்த போட்டிக்கான நடுவர்கள் எடுக்கிற முடிவு தான் இறுதியானது. அதே போல் எம்எஸ் தளத்தில் வந்து இதை பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு போட்டியிலையும் பங்கு பெறக்கூடிய மாணவருடைய விவரங்களை சேகரித்து பள்ளி அளவில் போட்டி வாரியாக ஸோ முதல்ல வந்து எம்எஸ்ல ஸ்டூடெண்ட்ஸோடைய நேம்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் எந்தெந்த போட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்களோ கரெக்டாக வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எம்எஸ்ல பதிவேற்றம் செய்யணும். போட்டி வந்து எப்போ நடைபெற ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு எட்டு, அதாவது புதன்கிழமையிலேருந்து ஆரம்பிக்குது. முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து இந்த போட்டி நடக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு நாளைக்கு நடக்குது, ஒம்பது நாளைக்கு வந்து நடக்குது. இதில் பங்கேற்பாளர்கள் யார் யார் பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னிலேருந்தே வந்து நேமை வந்து நீங்கள் எம்எஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். இன்றைக்கி, நாளைக்கு, நாளான்னைக்கு ஒரு மூணு நாள் வந்து டைம் இருக்குது. யார் யார் எது இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ்ல. இதுக்கு யார் முழுக்க முழுக்க பொறுப்பு அப்படின்னா அந்த பள்ளியை சார்ந்த தலைமை ஆசிரியர் தான் முழு பொறுப்பு. பங்கேற்பாளர் விவரங்களை உள்ளீடு செய்கிறதுக்கான கடைசி நாள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி தான். வெற்றியாளருடைய விவரங்களை வந்து செப்டம்பர் மூணாம் தேதி அப்போ வந்து கண்டிப்பாக வந்து எம்எஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்காணிப்பு அலுவலர்கள் யாராக இருப்பாங்கன்னா நைன் டு டுவெல்னா சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலர், ஒன் டு எயிட்டுக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா வட்டார கல்வி அலுவலர் இருப்பாங்க. வட்டார வள மைய மேற்பாளர் மற்றும் சார்ந்த பயிற்று ஆசிரியர் பயிற்றுனரும் வந்து இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கலைத்திருவிழா போட்டிகள் இப்போ பள்ளி அளவில் நடைபெறும். அதுக்கு தொடர்ச்சியாக தான் வந்து வட்டார அளவில், அப்புறம் அதன் தொடர்ச்சியாக மாவட்ட அளவு, அப்புறம் மாநில அளவில் போட்டிகள் வந்து நடைபெறும். அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாமே நமக்கு வந்து சொல்லுவாங்க. அதாவது மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் கல்விசாரா செயல்பாடுகள்லையும் மாணவர்களுடைய அனைத்து வகையான கலைத்திறன்களை வெளிக்கொணரக்கூடிய வகையில் எடுக்கப்பட்ட இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை அந்தந்த பள்ளியில் பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் பயன்படக்கூடிய விதமாக மாணவர்களை ஊக்கப்படுத்தி ஒவ்வொரு மாணவர்களுக்கும், அதாவது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் குறைஞ்சது ஒரு போட்டியிலையாவது பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஆன தகுந்த நடவடிக்கையை அந்த தலைமை ஆசிரியர் கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கு அவர் தான் வந்து பொறுப்பு. ஸோ கலைத்திருவிழா போட்டியில் நம்ம அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலக்கூடிய எல்லா மாணவர்களுமே வந்து பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை ஆசிரியர்களுக்கு முதன்மை கல்வி அலுவலர்கள் அறிவுறுத்துவாங்க. ஸோ அதன்படி வந்து எல்லா பிள்ளைங்களையும் பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பாங்க. கலைத்திருவிழாவுக்கு வந்து மேல்முறையீட்டு மன்றமும் இருக்குது. போட்டியினுடைய முடிவுகள் பற்றி ஏதாவது மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு நினச்சா அதுக்காக ஒரு மேல்முறையீட்டு மன்றத்தை முன்னாடியே அமைச்சிடணும். மேல்முறையீட்டு மன்றம் வந்து ஒரு கலை இனத்தினுடைய நுட்பம், அது சார்ந்த சிறப்பு கூ கூறுகளை கருத்தில் கொண்டு இறுதி முடிவை வந்து எடுக்கணும். அதே போல் மறு மதிப்பீடோ இல்லை வந்து மறு மேடை ஏற்றம் இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் வந்து ந அனுமதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிந்துரைக்கப்பட்ட விண்ணப்பத்தில் தான் மேல்முறையீடு செய்யணும். இறுதி தீர்ப்பையும் அதுக்குரிய படிவத்தில் மட்டும்தான் வந்து தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முறையீடு செய்தவருக்கு சாதகமாக தீர்ப்பு அளிக்கப்பட்டால் செலுத்தப்பட்ட தொகை வந்து திருப்பி தரப்படும். அப்படி இல்லைன்னா செலுத்திய தொகை வந்து திருப்பி தர மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேல்முறையீட்டு குழுவினுடைய முடிவு தான் இறுதியானது. மேல்முறையீடு செய்த ஒரு குழு மேல்முறையாட்டல் மேல்முறையீட்டாளர் குழுவினுடைய பரிந்துரை இல்லாமல் அடுத்த கட்ட போட்டியில் கலந்துக்கவே முடியாது. ஒழுங்கினமாக நடந்து கொள்ளக்கூடிய போட்டியாளர்களை கையாளுறதுக்காக அஞ்சு பேர் கொண்ட ஒழுக்கக்குழு கண்டிப்பாக அமைச்சிருக்கணும். அதில் மகளிர் ஒருத்தவங்க கண்டிப்பாக இடம் பெற்றிருக்கணும். பள்ளிகளுக்கான மேல்முறையீட்டு மன்றம் அப்படின்னா என்னென்னா, மாவட்ட கல்வி அலுவலரினுடைய தலைமைக்கு கீழே கலை வல்லுநர்கள் இருவர் மற்றும் இரு கல்வித்துறை அலுவலர்கள் அடங்கிய ஐந்து பேர் கொண்ட பள்ளிகளுக்கான மேல்முறையீட்டு மன்றம் அமைக்கப்படணும். ஒரு கல்வி மாவட்டத்திற்கு ஒரு மேல்முறையீட்டு மன்றம் அமைக்கப்பட்டு பள்ளிகள்லேருந்து பெறப்படக்கூடிய மேல்முறையீடுகளை ஆய்வு செய்யக்கூடிய பணியினை இந்த மன்றம் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மேல்முறையீடு செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியில் போட்டிகள் நடந்து முடிஞ்சு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஐநூறு ரூபாய் செலுத்தி மேல்முறையீடு அந்தந்த பள்ளியிலேயே வந்து செய்யணும். இதுக்கான படிவத்தில் தான் மேல்முறையீடு செய்யப்படணும். மேல்முறையீடு மன்றம் அஞ்சு நாளுக்குள்ளாக அல்லது வட்டார அளவிலான போட்டிக்கு முன்பாக மேல்முறையீட்டை விசாரித்து தீர்ப்பும் வந்து வழங்கிடணும். முறையீட்டினுடைய தீர்ப்பு போட்டியாளர்களுக்கு சாதகமாக இருந்தால் அவர் கட்டின அந்த ஐநூறு ரூபாயை திரும்பி கொடுத்துருவாங்க. அதே போல் மேல்முறையீட்டு குழு தலைவருடைய பதவி, தொடர்பு எண், இந்த விவரங்கள் எல்லாம் போட்டி நடைபெறக்கூடிய இடங்களில் இடம்பெற செய்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. கலைத்திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்து பொதுவான விதிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுதுதல் சார்ந்த போட்டிக்கு தாள்கள், அதாவது பேப்பர் மட்டும்தான் கொடுப்பாங்க. மற்ற பொருள்கள் எல்லாத்தையும் போட்டியாளர் தான் கொண்டுட்டு வரணும். போட்டிகளுக்கான தலைப்புகளை மைய கருத்தின் அடிப்படையில் நடுவர்களே வந்து தீர்மானிப்பாங்க. செவ்வியல் இசை, கிளாசிக்கல் மியூசிக்கு சுதிப்பெட்டி பயன்படுத்திக்கலாம். மேலும் போட்டியாளர்கள் தமக்கு பிடித்த ராகத்தில் பாடுறதுக்கும் அனுமதி இருக்குது. கிராமிய நடனங்களில் அதற்கேற்ற கிராமிய தன்மை சார்ந்த உடைகளையே அணிதல் வேண்டும். மிகை ஒப்பனையான அலங்கார ஆடைகளை அணிதல் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கிராமிய நடனம், பரதநாட்டியம், குழு நடனம் இதிலெல்லாம் வந்து பதிவு செய்யப்பட்ட இசை பாடல்களை சிடி அல்லது பென்ட்ரைவ் பயன்படுத்திக்கலாம். பின்புல பங்கேற்பாளர், பின்னணி இசைப்போர் யாவரும் அந்தந்த பிரிவு வகைக்கான வயதுடையவர்களாக தான் இருக்கணும். பாரம்பரியமாக பழக்கத்தில் உள்ள கலை வடிவங்களை படைக்கும்போது பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய ராகம், தாளம் தவிர புதிய ராகம், புதிய தாளம் மற்றும் மிகைப்படியான நாட்டிய அசைவுகள் முதலியன வந்து அனுமதிக்கப்பட மாட்டாது. ஓரங்க நாடகம் அல்லது ஒரு நீண்ட நாடகத்தின் ஏதேனும் ஓர் அங்கம் பத்து மூ மணித்துளிகளுக்குள்ளாக படைப்பதற்கு அனுமதிக்கப்படும். அஞ்சு பேர் மேடையிலையும் மேடைக்கு பின்னாடி மூணு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு பேர் தான் வந்து ஒரு அணியில் இடம்பெற முடியும். பின்னணி இசைக்கு அந்த ஒலிப்பதிவு நாடா வந்து பயன்படுத்தலாம். குழு பாடல் அல்லது தேசபக்தி பாடல் ஆகியவற்றில் மாணவன் மாணவி கலந்த அணி அனுமதிக்கப்படும். தேசிய ஒருமைப்பாட்டு உணர்வு கொண்ட பாடல்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்படும். பாரம்பரிய கருவிகள், உபகரணங்கள், அதாவது குத்துவிளக்கு, செப்பு குடம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அதை போட்டியாளர்கள் ஏற்பாடு செஞ்சுக்கணும். குழுவாக படைக்கப்படக்கூடிய கலை இனங்களில் குழுவில் பங்கு கொள்ளக்கூடிய அனுமதிக்கப்பட்ட அனைவருக்கும் தகுதி இருந்தால் சான்றிதழும் பரிசும் வந்து வழங்கப்பட வேண்டும். அடுத்தது செவ்வியல் இசை, வாய்ப்பாட்டு, செவ்வியல் இசைக்கருவி, பாடல் மற்றும் இவை போன்ற கலை வடிவங்களை போட்டி இனங்களில் இடம்பெறாதவை என இனம் காணப்பட்டால் அதை வந்து காட்சிப்படையாக படைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காட்சி படைப்பு மாதிரி நீங்கள் கற்பனையாக வந்து ப படைக்கலாம்.
போட்டியினுடைய விதிகளுக்கு இவை உட்படாது. மேலும் போட்டியினுடைய தகுதி தேர்வுக்கும் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. நடுவர்களை நியமிக்கிறதுல ரொம்ப கவனமாக வந்து செயல்படணும். போதுமான தகுதியும் அனுபவம் நிறைந்தவங்க தான் நடுவராக வந்து தகுதி அடைய கருதப்படுவார். நடுவரை நியமிக்கிறதுல உள்ள நெறிமுறை, விதிமுறை எல்லாத்தையும் முற்றிலுமாக கடைபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கலை இனத்திற்கும் கட்டாயமாக மூணு நடுவர் வந்து நியமிக்கப்பட வேண்டும். மூவருமே தனித்தனியாக அமர்ந்து பிறரை கலந்து ஆலோசிக்காமல் தங்களுடைய மதிப்பீட்டை மதிப்பெண்ணாக பதிவு செய்தல் வேண்டும். ஒருவரிடம் மதிப்பெண் மற்றவருக்கு தெரியக்கூடாது. மற்ற நடுவர்களுடைய மதிப்பீடுகள் ஒருங்கிணைக்கப்பட்டு மூன்று மதிப்பெண்களும் கூட்டப்பட்டு அதன் சராசரி காணப்படும். நடுவரின் அடிப்படையில் தானே தான் முடிவுகள் அமையும். ஒரே மதிப்பெண்ணை ரெண்டு பேர் வாங்கியிருந்தாங்கன்னா டை பிரேக்கர் வைப்பாங்க. நடுவர்களை கலந்து இறுதி முடிவு எடுக்கப்படணும். முடிவுகள் எல்லாமே எடுக்கப்படுறதுக்கு முன்னாடி ரொம்ப ரகசியமாக வைக்கப்பட வேண்டும். கலை இனங்களுக்கான நடுவராக மேல்முறையீட்டு மன்ற உறுப்பினராக செயல்படுபவர்கள் உறுதிமொழி சான்றை பூர்த்தி செய்து கொடுக்கணும். கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தைந்து மதிப்பீடு செய்கிறதுக்கான விதிமுறைகளையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து விதிமுறைகள். வாய்ப்பாட்டு செவ்வியல் இசைன்னா பாருங்கள், மொத்தமாக வந்து நூறு மதிப்பெண், அதில் வந்து இருபது இருபதாக ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. கருவி இசைக்கும் அதே மாதிரி எல்லாத்துக்கும் நூறு மதிப்பெண், அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்க விதம் எது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். செவ்வியல் நடனத்துக்கும் அதே தான். தனிப்பாடல்கள், கிராமிய நடனம், கிராமிய நடனத்துக்கெலாம் வந்து அந்த ஒப்பனை மற்றும் உமை அலங்காரத்தையும் வந்து பார்ப்பாங்க, மேக்கப்ஸ் எல்லாம். அடுத்தது வில்லுப்பாட்டு, ஓவியம் அல்லது வரைந்து வண்ணம் தீட்டுதல், மாறுவேடப் போட்டி, கதை கூறுதல், கதைக்கரு, உடல் மொழி, உச்சரிப்பு, இயல்பு தன்மை, குழு நடனம், அனைத்து வகை குழு நடனங்களும். அடுத்தது நாடகம், பொம்மலாட்டம், நகைச்சுவை வழங்குதல், யாரையும் புண்படுத்துவதாக அமையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மிமிக்ரி, பலக்குரல். அடுத்தது மோனோ ஆக்டு, தனியாள் பாவன நடிப்பு, கதை, உடல் மொழி, உரையாடும் திறன், மேடை ஆளுமை திறன், வண்ணம் தீட்டுதல், ஓவியம் வரைந்து வண்ணம் தீட்டுதல், மாறுவேட போட்டி, கதை கூறுதல். ஸோ இந்த மதிப்பீடு செய்வதற்கான விதிமுறைகள் விலக்கப்படாத கலையினங்கள் எவையேனும் இருப்பின் அவற்றிற்கான மதிப்பீடு முறைகள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள மதிப்பீட்டு விதிமுறைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலனுடைய முன் அனுமதியை பெறணும். மேலும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்கத்தின் முன் அனுமதியின்றி எந்த ஒரு மதிப்பீட்டு முறையையும் மாற்றி அமைக்க அனுமதி கிடையாது.
கலை திருவிழாக்கான மேல்முறையீட்டிற்கான விண்ணப்பத்தையும் இதிலேயே இணைத்து கொடுத்துருக்காங்க. அதாவது பங்கு பெற்ற மாணவருடைய பெயர், பள்ளியின் பெயர், மாவட்டத்துடைய பெயர், பங்கு கொண்ட கலையினம் என்ன, அரங்கத்தின் பெயர் மற்றும் எண், பதிவு எண் என்ன, குறியீட்டு எண் கோட் நம்பர், போட்டி நடைபெற்ற பள்ளி, கல்வி மாவட்டம், மாவட்டம், மாநில நிலை, போட்டியில் பெற்ற நிலை, போட்டி நடைபெற்ற நாள் மற்றும் நேரம், முடிவுகளை அறிவிக்கப்பட்ட நாள் மற்றும் நேரம், மேல்முறையீட்டிற்கான காரணம் என்ன, போட்டியாளருடைய கையொப்பம், பொறுப்பு ஆசிரியர் பெயர் மற்றும் கையொப்பம், மேல்முறையீடு செய்த நாள் மற்றும் நேரம். அதுக்கப்புறம் வந்து அலுவலக பயன்பாட்டுக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதை அவங்க பார்த்துக்குவாங்க. கலை திருவிழா மேல்முறையீட்டு மன்றம் வழங்கக்கூடிய தீர்ப்புமே வந்து நமக்கு இந்த மாதிரி ஷீட்டில் தான் வந்து வழங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பொருள் என்ன, பார்வை என்ன, உத்தரவு எண், நாள், போட்டியாளர் முன்வைத்த முறையீடு என்ன, மேல்முறையீட்டு மன்றத்தினுடைய கருத்து, அப்புறம் அதனுடைய தீர்ப்பு, போட்டியாளருடைய பெயர் மற்றும் முகவரியை போட்டு அனுப்பிச்சி விடுவாங்க. அடுத்து நடுவர் அல்லது மேல்முறையீட்டு மன்ற உறுப்பினர்களுக்காக இவங்க என்ன பண்ணணும்னா, தமிழக பள்ளி கல்வி பள்ளி கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தில் என் மகன், மகள், என் மாணவர், என் உறவினர் என யாரும் நான் நடுவராக அல்லது மேல்முறையீட்டு மன்ற உறுப்பினராக இருக்கும் கலை நிகழ்ச்சியில் மேல்முறையீட்டின் விசாரணையில் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதி படிவத்தையும் இவங்க சைன் பண்ணி தரணும். ஸோ ஒரு கலை திருவிழா அப்படிங்கிறது நடத்துகிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. இதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம அரசு பள்ளிகளில் லட்சக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. அரசு பள்ளிகள் மட்டும் இல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் சேர்த்து கலை நிகழ்ச்சி வந்து நடக்கிறதால ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து வந்து செய்யணும். ஏன்னா கடந்த ரெண்டு வருஷத்துலேயும் நம்ம பார்த்துருக்கோம், ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து செஞ்சுருப்பாங்க. அந்த கலை திருவிழா மூலமாக நிறைய பிள்ளைங்க வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த திறமைகளை கொண்டு வர்றதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன பங்களிப்பை நம்மளும் வந்து அங்கே செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். Thank you.